Hi friends, welcome to my channel momammadiy. உங்களுக்கு இந்த மாதிரி ஒயர்ஸ் தேவைப்பட்டால் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் மெசேஜ் பண்ணி கேளுங்க.
இது வரைக்கும் momammadiy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோவுக்கு கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணால் அதில் ஆல்ங்கிற ஆப்ஷன் வரும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒன்றரை ரோலில் ஒரு கூடை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நான் ஒரு ரோல் டிஸ்கோ ஒயர் எடுத்திருக்கிறேன். இதுக்கு 6 அடியில் 21 ஒயர் எடுத்திருக்கிறேன். இந்த டிஸ்கோ ஒயரில் நடுவில் இந்த மாதிரி கோடு இருக்கும். இதில் 6 அடியில் 10 ஒயர் எடுத்திருக்கிறேன். நடுவில் வந்து 6 கலர் எடுத்திருக்கேன். ஒவ்வொரு கலர்லேயும் ரெண்டு ரெண்டு ஒயர் எடுத்து நடுவில் மட்டும் ரெட் கலர் ஒரு ஒயர் எடுத்தேன். மொத்தம் வந்து 11 ஒயர் சேர்த்துருக்கேன். ரெண்டு பக்கமும் 10, மொத்தம் வந்து 20 சேர்த்துருக்கேன். மொத்தம் 21 ஒயர் சேர்த்துருக்கேன். இதில் 11, டிஸ்கோ ஒயரில் 10. இதில் ஒவ்வொரு ஒயரையும் நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். அதே அளவு தான் நம்ம கட் ஒயர் எந்த அளவு இருக்கோ அந்த அளவு மடித்து நம்ம ரன்னிங் ஒயர் வச்சு அளந்து போடணும். அதுக்கப்புறம் இப்போ நான் ரெண்டாவது லைன் போடுறேன். இது நான் எடுத்திருக்க ஒயர் 6 அடி எடுத்திருக்கிறேன். இப்படியே நான் மேலே ஒரு லைன், அடிபாகம் ஒரு லைன் நான் போட்டுட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். நீங்கள் ஒவ்வொரு லைன் போடும்போது டைட்டாகவே போட்டுக்கிட்டு வரணும். நீங்கள் நடுவில் 11 ஒயர் சேர்க்கறது, மீதி உள்ள ஒயரை கூட சேர்த்துடலாம். இப்போ நான் வந்து 11 நாட் சேர்த்துட்டேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு போட்ட ஒயரை வந்து முடி போட்டு வச்சுக்கிட்டோம். நீங்கள் மீதி உள்ள ஒயர் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும், அதில் நீங்கள் ஒரு 6 கலர் இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். ஒவ்வொரு கலர்லேயும் ரெண்டு ரெண்டு எடுக்கணும். இப்போ 6 கலரையும் நான் எல்லாமே சேர்த்துட்டேன். ரன்னிங் ஒயர் வந்து நான் டிஸ்கோ ஒயர் அதில் தான் போட்டிருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு போட்ட ஒயரில் இந்த மாதிரி முடிச்சு போட்டுட்டு மேலே 5 லைன் போட்டிருக்கேன். இந்த பக்கம் 5 லைன் போட்டிருக்கேன். மொத்தம் வந்து 11 நாட் போட்டிருக்கேன். இது ஒரு சிஸ்டர் ஒரு சேனலில் போட்டிருந்தாங்க, அதை பார்த்து தான் நான் போடுறேன். ஒரு சிஸ்டர் வந்து இந்த மாதிரி கூட பின்னி காட்ட சொன்னாங்க, அதான் போடுறேன். இப்போ வந்து ரன்னிங் ஒயரை ஒரு காலடி இடது பக்கமாக விட்டுட்டு நாம் வந்து இந்த ஒயரை வச்சு நாம் கார்னர் திருப்ப போகிறோம். எப்போதும் போல் நம்ம கூட பின்னுற மாதிரி தான் கார்னர் திருப்பணும். இது நார்மல் not கூட தான். இந்த ஒயரை வச்சு நம்ம கார்னர் திருப்பணும். இந்த மாதிரி முக்கோணமாக வரும்.
உங்களுக்கு இந்த மாதிரி ஒயர்ஸ் பீட்ஸ் தேவைப்பட்டால் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி கேளுங்க. இந்த ஒயரை வச்சு நான் சுற்றிலும் பின்னிட்டு நம்ம ஃபஸ்ட்டு தொடங்கின இடத்துக்கு வந்துடலாம். ஒவ்வொரு நாட்டும் ஏணிப்படி நாட் போட்டு தான் நான் பின்னுறேன். மேலே வந்து 6 லைன் நான் பின்னிருக்கேன். இப்படியே தான் தொடர்ச்சியாக ஒவ்வொரு லைனும் ஏணிப்படி நாட்டு தான் போடணும். நான் ஏணிப்படி நாட்டு எப்படி போடுறது அப்படிங்கிறது தனியாக வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்த்து நீங்கள் கற்றுக்கிடுங்க. அதோட லிங்க்கும் தரேன். இந்த மாதிரி ஒவ்வொரு லைனும் நம்ம லாஸ்ட்டு முடிக்கும் வர டிஸ்கோ ஒயர்லேயே தான் நான் போட போகிறேன். இப்போ வந்து நான் 10 லைன் போட்டிருக்கேன். ரன்னிங் வேற கட் பண்ணலை. 10 லைன் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம சைடில் எப்படி அது குறுகலாக்கணும் அப்படிங்கிறத நான் காட்டுறேன். இப்போ அதுலேருந்து நம்ம இந்த பக்கம் வலது பக்கம் வர நான் போடுறேன், போட்டுட்டு காட்டுறேன். இந்த பக்கம் நம்ம வந்து 11 நாட் வரும் ரெண்டு சைடும். அந்த 11 நாட்டில் ஒவ்வொரு ஒயரையும் நம்ம ஸ்கிப் பண்ணணும். அப்போ தான் அதே மாதிரி கொஞ்சம் குறுகலாக வரும் ரெண்டு பக்கமும். இப்போ இந்த லைன் பின்னிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த பக்கம் வரும்போது ஒரு ஒயரை ஸ்கிப் பண்ணிடணும். ஒவ்வொரு ஒயரை ஸ்கிப் பண்ணி அதே மாதிரி 5 ஒயரை ஸ்கிப் பண்ண வேண்டியது இருக்கும். இப்போ இந்த 11 நாட்லையும் ஒரு நாட்டில் முடிச்சு போடணும், ஒரு நாட்டில் ஒரு நாட்டை ஸ்கிப் பண்ணிடணும். ஸ்கிப் பண்ணி கொஞ்சமாக ஒரு காலடி விட்டுட்டு மீதியை வெட்டிடணும். வெட்டி ஒரு 5 நாட்கிட்ட நாம் ஸ்கிப் பண்ணி ஒயரை கட் பண்ணிடணும். ஏன்னா அந்த ஸ்கிப் பண்ணுற கிளிப் வந்து மிஸ் ஆயிடுச்சு, அதனால் நான் சொல்கிறேன். இந்த பக்கம் ஒரு 5 ஒயரை ஸ்கிப் பண்ணிடணும். ஃபஸ்ட்டு 11 போட்டோம், இது ரெண்டாவது ஸ்கிப் பண்ணிடணும், மூணாவது அப்படியே விட்டுறணும். இப்படியே 5 நாட்டு ஸ்கிப் பண்ணிவிட்டு நம்ம இந்த ரன்னிங் ஒயரை வச்சே பின்னணும். அப்போ வந்து குறுகலாக வரும். இந்த கிளிப் தான் மிஸ் ஆயிடுச்சு. நீங்கள் டவுட்டாக இருந்தால் எனக்கு கமெண்டில் கேளுங்க, இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் கேளுங்க. இந்த 11 நாட்லையும் இந்த மாதிரி நெருக்கமாக போடணும். இந்த பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒயரையும் நான் ஸ்கிப் பண்ணி சொருகி இருக்கிறேன். நீங்கள் உடனேவே சொருகிருங்க. ஒரு கால் அடி அளவு சொருகிறதுக்கு விட்டுட்டு உடனே நீங்கள் உள்ள 5 ஒயரையும் ஸ்கிப் பண்ணி உள்ளே வர சொருகிடணும். இல்லைன்னா லாஸ்ட்டு நீங்கள் பின்னி முடிச்சு சொருகும்போது கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் நான் 5 ஒயரை கட் பண்ணி 11 முடிச்சு வரும். அதில் நம்ம 5 ஒயரை கட் பண்ணி சொருகிட்டு நாம் நாட் போடணும். நீங்கள் உங்களுக்கு அது எப்படிங்கிறது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் கேளுங்க. அதுக்கப்புறம் அதே மாதிரி சுற்றிலும் பின்னணும். இந்த ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி குறுகலாக வரும். இதுதான் இந்த கூடையில் உள்ள டிசைன். இப்போ இதே மாதிரியே நம்ம சுற்றிலும் பின்னணும். இந்த 5 நாட்டு நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு போடும்போது கொஞ்சம் நெருக்கமாகவே போட்டுக்கிட்டு வரணும். நான் ஃபஸ்ட்டு கூட போடும்போது ஒரு நாட்டுக்கு அப்புறம் இடைவெளி தெரிஞ்சது. அதுக்கப்புறம் அதை பிரிச்சுட்டு டைட்டாக போடணும். ஒவ்வொரு பக்கமும் நம்ம 11 போட்டோம் இல்லையா, அதில் வந்து ஒவ்வொரு பக்கமும் 5 ஒயர் ஸ்கிப் பண்ணணும். ஒரு ஒயரில் முடிச்சு போடணும், ஒரு ஒயரை ஸ்கிப் பண்ணணும். இப்படி நம்ம ஸ்கிப் பண்ணிட்டு போடணும். போடும்போது அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்ம இந்த ரன்னிங் ஒயரை வச்சு நம்ம பின்னிக்கிட்டு வரணும். இந்த மாதிரி வரும் ரெண்டு சைடும். அதுக்கடுத்து நான் மேலே வந்து 9 நாட் போட்டிருக்கேன். போட்டுட்டு ஏணிப்படி நாட் போட்டு ரன்னிங் ஒயரை கட் பண்ணியாச்சு. நாம் இந்த 5 ஒயரை ஸ்கிப் பண்ணும்போது தான் இந்த மாதிரி டிசைன் வரும். ரெண்டு பக்கமும் இப்படி வரும், மேலே கொஞ்சம் குறுகலாக வரும். நீங்கள் இன்னும் கொஞ்சம் அகலம் வேணும்னா 6 எடுத்துட்டு அடிப்பக்கம் 15 எடுத்துக்கிடுங்க. அது இன்னும் கொஞ்சம் பெருசாகவே இருக்கும். இப்போ இந்த கூடையை நான் சொருகிறேன். இப்போ இந்த கூடைக்கு வந்து நம்ம எப்பொழுதும் நார்மல் not கூடைக்கு சொருகிற மாதிரி மூணாவது முடிச்சில் நம்ம சொருகணும். இந்த ஒயர் வந்து பின்னுறதுக்கும் நல்லா இருக்கும், அதிகமாகவும் இருக்கும். அதனால தான் நான் 6 அடியில் 21 ஒயர் எடுத்திருக்கேன். நீங்கள் எடுத்திருக்க ஒயர் வந்து திக்காக இருந்துச்சுன்னா ஒரு அரை அடி கூட அதிகமாக எடுத்துக்கிடுங்க. இப்போ இந்த மூணாவது முடிச்சில் எல்லாத்தையுமே சொருகிடலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு லைன் எல்லாத்தையுமே மூணாவது முடிச்சில் சொருகிட்டு அதுக்கப்புறம் அடிபாகம் வர நீங்கள் சொருகலாம். ஒரு லைன் ஃபுல்லாக மடங்கணும். இப்போ எல்லாத்தையுமே நீட்டாக சொருகிட்டேன். சொருகிட்டு அடி பக்கத்தில் ஒயரையும் கட் பண்ணிட்டோம். இந்த மாதிரி இருக்கும் டிசைன். அதுக்கப்புறம் கைப்பிடி நான் எப்படி போட்டேன் அப்படிங்கிறது காட்டுறேன். நான் இதுக்கு வந்து கைப்பிடி உருட்டு கைப்பிடி தான் போட்டிருக்கேன். ஒரு ரோல் வந்து டிஸ்கோ ஒயர் ஆச்சு. இந்த ஒயர்லாம் சேர்த்து ஒரு அரை ரோல் 1.5 ரோல் ஆகும் இந்த கூடை பின்னுறதுக்கு.
கைப்பிடி நான் எப்படி போட்டேன் அப்படிங்கிறத நான் உருட்டு கைப்பிடி தான் நிறையா போட்டிருக்கேன், அதனால வீடியோ எடுக்கலை. இதில் வந்து 6 அடியில் 3 ஒயர் எடுத்திருக்கேன் ஒவ்வொரு கைப்பிடிக்கும். ஏன்னா நான் கீழே தள்ளி போட்டிருக்கேன், அதனால் 6 அடி எடுத்தேன். ஒரு கைப்பிடி வந்து 3 கலரில் எடுத்திருக்கேன், ஒரு கைப்பிடி வந்து டிஸ்கோ ஒயரில் எடுத்திருக்கேன். நான் இது வந்து ரெட்டை கைப்பிடி போட்டிருக்கேன். நீங்கள் ஒரு கைப்பிடி கூட போட்டுக்கிடலாம். ரொம்ப அழகாக இருக்குது இந்த கூடை. அது பின்னி காட்டிய சிஸ்டருக்கு நான் thanks சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் இது மேலே கைப்பிடிக்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறதுக்கு 2 கிளிப் வச்சுருக்கேன், குமிழ் வச்சுருக்கேன். இந்த மாதிரி 2 ஃப்ளவரும் வச்சுருக்கேன். அடிப்புக்கும் ஒரு 5 குமிழ் வச்சுருக்கேன். இந்த கூடை பின்னுறதுக்கு 1.5 roll ஆகும். லஞ்ச் பாக்ஸ் கூடைக்கு, பூஜை கூடைக்கு, ரிட்டன் கிஃப்ட்டுக்கு எல்லாத்துக்குமே இந்த கூடையை கொடுக்கலாம். ரொம்ப அழகாக இருக்குது. கைப்பிடி நல்லா ஸ்ட்ராங்காக 2 கைப்பிடி போட்டிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் என்கிட்ட வாட்ஸ்அப்பில் கேளுங்க. Thanks for வாட்சிங்.